சந்திரனோடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலை அரவில் பலி கொண்டருள் மைந்தர் போல் மணிநாகேச்சரவரே. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சொட்ட செய்கையர் ஆகிலும் சூழ்ந்தவர் குட்ட வல்வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்டர் போல் திருநாகேச்சரவரே. குட்ட வல்வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்டர் போல் திருநாகேச்சரவரே. ஏ திருச்சிற்றம்பலம். உங்களுக்கு இந்த பாடலை கேட்டதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன தலத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு. திருநாகேஸ்வரம் தலத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த கோவிலில் வந்து அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவிலில் சேக்கிழாரோட ஆதிவார வழிபாட்டோட 76வது ஆண்டு விழா வந்து நிறைவு நாள் இன்று. அதை ஒட்டி திருக்கோவிலில் உள்ள அத்துணை தெய்வ திருமேனிகளுக்கும் எண்ணெய் காப்பிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்த சிறப்பு நிகழ்வாக 63 தனியடியார்கள் மற்றும் 9 தொகையடியார்களுக்கும் அனைவருக்கும் சிறப்பாக அபிஷேகமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வை வந்து ரொம்ப அற்புதமாக செய்த திருக்கூட்டம் வந்து குடந்தை சிவனடியார் திருக்கூட்ட தலைவர் சிவபூசை செல்வர் கோப்பு கோ நடராஜ செட்டியார் அவர்கள் வந்து தலைமையில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஐயாவும் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். இந்த நிகழ்வை வந்து நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். 63 நாயன்மார்களுடைய சிறப்பான அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை மற்றும் அற்புதமாக ஒரே மாதிரி அந்த மாலை நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பொன்னம்பல கூத்தனோட வழிபாடு. அப்புறம் அங்கே அடியார்கள் வந்து முதல்ல திருத்தொண்ட தொகை பாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவாச்சாரியார் மந்திரங்கள் சொல்ல, அதன் பிறகு ஓதுவா மூர்த்திகள் வந்து திருமுறை ஓத நிறைவாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த அற்புதமான நிகழ்வோட நிழல் பதிவு நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் நாகநாத சுவாமியின் அருளை பெறலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஆமா ஆமா. பாமடி உற்சவ சந்தையில ட்ரெயின் இருக்கு தமிழ்நாடு வாங்கி உற்சவ சந்தையில இருக்கு நேரா.
ஐயா கீழே வாங்க. ஐயா கீழே வாங்க.
ஓம் சர்வேஷாம் பக்தகோடி மகாஜனானாம் சர்வேஷாம் சேக்கிழார் வழிபாட்டு குழு பக்த மகாஜனானாம் ஹேமாரோக்கியரா பிராப்தர்த்தம் யதாசக்தி நாமார்ச்சன பூஜாம் கரிஷ்யே. ஓம் நமோ விராஜவரரே நமः. ஓம் நமோ கணவரரே நமः. ஓம் நம பிரமதவரரே நமः. ஓம் நமஸ்தே துலம்போதராய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் விக்னவிநாசனே நமः. ஓம் சிவதுராய நமः. ஓம் ஸ்ரீ வரதமூர்த்தரே நமः. ஓம் சிச்சவேஸ்வராய நமः. ஓம் ஈசானமூர்த்தாய நமः. ஓம் தத்புருஷபத்ராய நமः. ஓம் அகோரஹృదயாய நமः. ஓம் வாமதேவமுख्याय நமः. ஓம் சத்யோஜாதமூர்த்தரே நமः. ஓம் ஹృదயாய நமः. ஓம் சரதே நமः. ஓம் சிகாய நமः. ஓம் கவலாய நமः. ஓம் நேத்ரேभ्यो நமः. ஓம் அத்ராய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் யோகவியாபினே நமः. ஓம் யோகரூபாய நமः. ஓம் சர்வவியாபினே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் அநாதாய நமः. ஓம் அநாசிரிதாய நமः. ஓம் துர்வாய நமः. ஓம் சாஸ்வதாய நமः. ஓம் யோகவீரர.
நமः. ஓம் நித்யம் யோகினே நமः. ஓம் தியானாகாராய நமः. ஓம் ஓம் நம சிவாய நமः. ஓம் சர்வப்பிரபவே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் அநாதாய நமः. ஓம் அநாதிருதாய நமः. ஓம் துருவாய நமः. ஓம் சாஸ்வதாய நமः. ஓம் யோகபீடசம்ஸ்திதாய நமः. ஓம் நித்யம் யோகினே நமः. ஓம் தியானாகாராய நமः. ஓம் அனிதனநிதனாய நமः. ஓம் நிதனோத்பவாய நமः. ஓம் சிவசர்வாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் மகாதேவாய நமः. ஓம் முஞ்சமுஞ்சாய நமः. ஓம் பிரபர பிரமராய நமः. ஓம் பவபவாய நமः. ஓம் அனிதனாய நமः. ஓம் நிதனோத்பவாய நமः. ஓம் ஹராய நமः. ஓம் சர்வவியாதி பிரதமனாய நமः. ஓம் பவாய நமः. ஓம் அருணாட்சாய நமः. ஓம் சர்வபூத பிரஜாபரே நமः. ஓம் இரண்யகர்ப்பாய நமः. ஓம் மகாதேவாய நமः. ஓம் லோகிதாட்சாய நமः. ஓம் அந்தர்ஹிதாத்மனே நமः. ஓம் பிரசூதாய நமः. ஓம் நீலமூலதே நமः. ஓம் சங்கச்சக்கராய நமः. ஓம் குளிரத்வனாய நமः. ஓம் 63 நாயன்மார் பெருமக்களே நமः. நானாவித பரிமள பத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
சதுர்வேதம் ஓதுவாமூர்த்தி இருக்காரு.
மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிமேலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவ வந்திரா இடாத்வார்த்தேத்வா வாரவஸ்தோ வாரவஸ்த தேவாவஸ்த விதா பிராத்மஜதத்த அக்னாராகி வீணனே கிருணானா அக்னராதனே சன்னோ தேவி ரவிஷ்டனாகோ பவந்து வீரரே. கேயூரகுண்டலகிரீடவிபூஷிதாங்கம் அப்தோன்மலம் கடிகரம் தராதவேஷம் ருத்ராட்சருத்ரருத்ரபோதே பிரதானமாஸ்வதே யானே திரிபங்க சிவசுந்தரமூர்த்திரூபம் யாவிடம் மேதம் அவதாரரா.
உன்னி வடகரை சேர் நாரையூரில் புழக்கை முகமன்னன் 63 பதிசே அத்தொண்ட தொகைதனை வடகரை சேர் நாரையூரில் புழக்கை முகமன்னன் 63 பதிசே மரபு செயல் பண்ண அத்தொண்ட தொகை வகை வல்கும் அந்தாதிதனை சொன்ன மறைக்குல நம்பி பொற்பாதம் துணையே துணையே. தத்து மூதை மூன்று தழ முத்துமூரல் முகுத்த நிராமய சித்திமூர்த்தி தன் தாளிணை சேர் 63 பதமலர் போற்றுவா வே என்ன புறச்சமே புனக்குள் வழியனைத்தும் பிழையே என்று வாயன்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழி தேறி அதீத வாழும் போயல்பில் அஞ்செழுத்தும் திருநீரும் கண்டிகையும் பொருளார் கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்து இறைஞ்சோ பெரும்பேறு பெற்றேனால். திருச்சிற்றம்பலம்.
சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ததாஸ்து.
வான்மகிழ்
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க வண்ண கோன்முறை அரசு கொல்விலாயுள் வாழ் நான்மறை அறங்கள் ஓங்க கற்றவரே நல்க ஏழ்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே.